ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம கார்த்திக் கிங் மோட்டர்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரீமியமான வண்டி, சூப்பரான வண்டி. அதான் நம்ம Hyundai Verna S X one point six petrol plus சிஎன்ஜிங்க. இந்த வண்டி நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் விலையை விட மூணு லட்ச ரூபா கம்மியான விலைக்கு இந்த வண்டி கொடுக்க போகிறோங்க. நம்பர் டூ பார்த்தீங்கன்னா சிஎன்ஜிங்க. இந்த வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் கிடைக்குது இந்த வண்டி பார்த்தீங்கன்னா. நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புது டயர், பிராண்ட் நியூ டயர் பிரிட்ஜ்ஸ்டோனில் போட்டிருக்குங்க. நம்பர் ஃபோர் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஏழாம் தேதி போயிட்டு வந்திருக்குங்க. அப்டேட் சர்வீஸ் ரெக்கார்ட் பில் இருக்குது, உங்களுக்கு கொடுத்துருவாங்க. Number five brand new battery போட்டிருக்காங்க. மற்றபடி இந்த வண்டியில் இருக்கிற ஃபியூச்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. வாங்க வண்டியை பற்றி ஓவரால் ரிவ்யூ பார்த்துடலாம். இந்த வண்டியில் ஹெட்லைட்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ட் ஹெட்லைட்ஸ் வந்துருங்க. டே டைம் டிஆர்எல் லைட்டும் வந்துருங்க உங்களுக்கு. கீழே இருக்கிற ஃபாக் லேம்பும் உங்களுக்கு ப்ரொஜெக்ட் லைட் வந்துருங்க, ஒயிட் ப்ரொஜெக்ட்டுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பெயிண்ட் டச்சப் ஆகாத வண்டிங்க. அப் டு டேட் கம்பெனி சர்வீஸில் கரோடு இருக்குங்க, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அலாய்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் அலாய்ஸ் ஹூண்டாயோடது வந்துருங்க. இது டாப் எண்ட் மாடலுங்காட்டி உங்களுக்கு அலாய்வில் கம்பெனிலேயே வந்துருங்க உங்களுக்கு. வண்டி பாருங்கள், எந்த ஒரு ஸ்க்ராச்சஸுமே இருக்காதுங்க. ஒன் பாயிண்ட் சிக்ஸ் எஸ்எக்ஸ் வேரியண்ட்டுங்க இது. வாங்க நம்ம அடுத்ததான் வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாங்க. இந்த வண்டி எஸ்எக்ஸுங்காட்டி இது ஒரு ஃபுல்லி லோடட் வெஹிக்கிள்ங்க. சீட் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் வந்துருங்க. உங்களுக்கு சிஎன்ஜி பாருங்கள். ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா க்ரூஸ் ட்ரைவ் மோடு வந்துருங்க. வாய்ஸ் கண்ட்ரோலும் வந்துருங்க. ஏர்பேக் ஏபிஎஸ் அலாய்வில் வர்ற மாடலுங்க இது. டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் with நேவிகேஷனோட வந்துருங்க. ஆட்டோ கிளைமேட்டிக் ஏசி வந்துருங்க. இது ஒரு சிக்ஸ் ஸ்பீட் மேனுவல் கீருங்க. வண்டியோட மேனுவல் புக்ஸும் வந்துருங்க. ஸ்பேர் கீ வந்துருங்க. பேட்டரியோட வாரண்டி கார்டும் வந்துருங்க. வண்டியோட சர்வீஸ் போட்டு போன டேட் பாருங்கள். வண்டி சர்வீஸ் எடுத்த டேட் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பில்லு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளுங்க, அப்படியே இருக்குது கம்ப்ளீட்டாக. முக்கியமான விஷயம் உங்களுக்கு அடுத்தது டேஷ் போ க்ளோ பாக்ஸ்லேயும் உங்களுக்கு ஏசி வந்துருங்க. இதில் ஏசி இருக்கும் பாருங்கள். க்ளோ பாக்ஸ்லேயும் உங்களுக்கு ஏசி வந்துடும். புஷ் பட்டன் ஸ்டார்ட் வர்ற வண்டிங்க இது. Keyless entry, auto folding side mirrors வந்துருங்க. நாலு டோரும் பவர் விண்டோஸ் வந்துருங்க உங்களுக்கு. பின்னாடி பார்த்துட்டிங்கன்னா மூணு பேர் நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாங்க. லெக் ரூமெல்லாம் ரொம்ப நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குங்க. ரியர் ஏசியும் உங்களுக்கு வந்துருங்க. இன்னும் அவங்க பேப்பர்ஸை ரிமூவ் பண்ணவே இல்லை பாருங்கள். ஒரிஜினாலிட்டியை வச்சுருக்குறாங்க வண்டியை.
பின்னாடி பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் சென்சார் வந்துடுங்க. ஹெச்டி கேமரா வந்துடுங்க. ரிவர்ஸ் கேமரா ஹெச்டி வந்துடுங்க உங்களுக்கு. ஸ்டெப்னி பார்த்துட்டிங்கன்னா அன்யூஸ்டு கண்டிஷனில் இருக்குங்க. செஸ் பாருங்கள், அண்டர் செஸ் கோட் பண்ணியிருக்குங்க. பர்ஃபெக்டாக இருக்குது, எந்த ஒரு ரஸ்ட்டுமே இருக்காதுங்க. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்கள். லெஃப்ட் சைட்லேயுமே எந்த ஒரு ஸ்க்ராச்சஸுமே இருக்காதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. என்ன ஒரு சைனிங் இருக்குன்னு பாருங்கள் வண்டி. நம்ம அடுத்தது வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்துடலாங்க. வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்கள், இது நீட்டாகவே இருக்குங்க. லோவாட்டோட சிஎன்ஜி கிட்டுங்க. அது உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணியாச்சுங்க உங்களுக்கு. பேட்டரி பார்த்துட்டிங்கன்னா பிராண்ட் நியூ பேட்டரி, அதுக்கு கேரண்டி கார்டு கேரண்டி கார்டும் இருக்குங்க உங்களுக்கு. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா Hyundai Verna S X one point six petrol plus சிஎன்ஜிங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் டிசம்பருங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. நாலு டயருமே புதுசுங்க. அறுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குங்க. Up to date company service record with bills available கொடுத்துருவோம் உங்களுக்குங்க. இந்த வண்டிக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா சிஎன்ஜியில் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் கிடைக்குதுங்க. இந்த வண்டி பற்றி எல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சிட்டு ஓவராலாங்க. ஏன்னா விஎஃப் யூஸ் பண்ணுறதுங்காட்டி அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு குவாலிட்டியான வெஹிக்கிளாக கொடுத்துருக்காரு உங்களுக்குங்க. முக்கியமான விஷயம் இந்த வண்டிக்கு ரேட்டு தாங்க. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் மட்டும்தான் கேட்குறேங்க. அதுவும் நீங்கள் இப்போ சிபில் நல்லா இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டவுன் பேமெண்ட்டே கிடையாதுங்க. இந்த வண்டியை பற்றி வேறு ஏதாவது தகவல் நீங்கள் ஸ்க்ரீன் கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.